அவரை நெருங்கி பார்த்திருக்கிறோம். அவருடைய பழக்க வழக்கங்கள், விருப்பங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் நடத்திய மாணவர் பயிற்சி முகாமிலேயே வந்து ஏழு நாள் அவர் கலந்து கொண்டார். ஸ்ரீரங்கம் அம்மா தோப்பில் அந்த பயிற்சி முகாம் நடந்தது. எனவே அவரை பற்றி அது போன்ற செய்திகள் இங்கே முக்கியமானவை அல்ல. தனிப்பட்ட முறையில் அவருடைய உணவு பழக்கம், அவருடைய உறக்கம் என்ன, அவருடைய தேவைகள் என்ன, மொத்தத்தில் அவர் எளிமையாக வாழ்ந்தார், தன்னலம் கருதாமல் வாழ்ந்தார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தன்னலம் கருதக்கூடிய பெருமுதலாளிகளின் கட்சியாக காங்கிரஸ் இருந்தது. தன்னலம் கருதக்கூடிய நிலக்கிழார்களை வைத்துத்தான் காமராஜர் காங்கிரஸையே நடத்தினார். இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களுக்கு அதெல்லாம் தெரியாமல் இருக்கலாம். இதையெல்லாம் விமர்சனமாக முன்வைப்பதில் எந்த தவறும் இல்லை. இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் வெறும் வர்க்க அரசியலாக இதை புரிந்து கொள்ளக்கூடாது. இங்கு பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது இருக்கிறது, பாய்ச எதிர்ப்பு இருக்கிறது. பெரியார் அவர்கள் காமராஜரை முழுமூச்சாக ஆதரித்ததற்கு காரணமே இல்லாமல் இல்லை. அவருக்கு இந்த செய்திகள் எல்லாமே நன்கு தெரிந்தவைதான். பெரியார் காமராஜரை ஆதரிக்கிறார் என்பதைத்தான் என்னை போன்றவர்கள் காமராஜரை ஆதரிப்பதற்கான நியாயமாக எடுத்துக்கொண்டோம். இவேகி சம்பத் அவர்கள் தமிழ் தேசிய கட்சி தொடங்கி பிறகு காங்கிரஸில் வந்து சேர்ந்த போது அவர், கண்ணதாசன் போன்றவர்கள் தமிழக அரசியலே ராஜாஜியா பெரியாரா என்பதுதான், இதில் பெரியார் பக்கம் காமராஜர் இருக்கிறார் என்று காமராஜரை உயர்த்துவதற்கு அதை காரணமாக சொன்னார். தமிழகத்தில் இன்றைக்கு வளர்ச்சி பற்றி பேசப்படுகிறது. இந்த வளர்ச்சியுடைய ரெண்டு கூறுகள், இங்கு புதிய தொழில்கள் தொடங்கப்பட்டன, ஏராளமான நீர்ப்பாசன அணைகள் கட்டப்பட்டன. அதையெல்லாம் விட முக்கியமாக இந்தியாவிலேயே கல்வியில் தமிழ்நாடு முன்னுக்கு வந்தது. தமிழ்நாடு கேரளமும் தான் இந்த கல்வித்துறையில் இன்னைக்கு இந்தியாவில் முன்னோடியாக இருக்கிறது. கேரளத்தில் அங்கே பொதுவை கட்சியினுடைய இ எம் எஸ் தலைமையிலான அரசாங்கம், அதை தவிர அவர்கள் நடத்தி இருக்கிற இயக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காமராஜர் கல்வியிலே அக்கறை செலுத்தினார். நாடெங்கும் கல்வியை பரவலாக்கினார், பகலுணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இதையெல்லாம் மதிக்க வேண்டும். கல்வி தொடர்பாக அவருக்கு இருக்கிற மதிப்பு. அதே நேரத்தில் நேரு கடைபிடித்த கொள்கைகளுடைய ஒரு பெயராளராகத்தான் அவர் தமிழ்நாட்டில் செயல்பட்டார். அந்த முறையில் பார்க்கிற போது அவர் ஏழை பங்காளர் என்று கொள்கை அடிப்படையில் நாம் சொல்ல முடியாது. காங்கிரஸ் கடைபிடித்த கொள்கைகள் டாடா பிர்லாக்களை வளர்த்து விட்ட கொள்கைகள், பெருமுதலாளிகளை வளர்த்து விட்ட கொள்கைகள்.